குறிப்பாக எங்களுடைய பயிற்சி போட்டியை எடுத்துக்கொண்டால் எங்களுடைய முதல் துடுப்பாட்ட வரிசையில் நிச்சயமாக ஒரு தளம்பல் நிலை இருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. ஏனென்று சொன்னால் முன்வரிசை வீரர்களாக வந்த வீரர்கள் பிரகாசிக்கவில்லை. ஆனால் மத்திய வரிசையில் வந்த Dhananjaya de Silva அபாரமாக துடுப்படுத்தினார். ஒரு ஒரு புறத்தில் Angelo Mathews, Dasun Shanaka இருக்கிறார். எனவே எங்களுடைய தென்னாப்பிரிக்க அணியுடனான போட்டியின் போது இறுதி பதினோரு அணியை தெரிவு செய்வதில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் நிலை ஏற்படும். அதே போல பந்து வீச்சாளர்களை பொறுத்தமட்டில் வேக பந்து வீச்சாளர்கள் யாரை முன்னிலைப்படுத்துவது, யாருக்கு வாய்ப்பு கொடுப்பது என்ற கேள்வியும் எங்களுடைய மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றது.
ஆமாம் ரிஷாட், முக்கியமாக பார்க்கும்போது இலங்கை அணி தற்போது இலங்கை அணியின் பல பலவீனத்தை பார்த்தால் இலங்கை அணி பலவீனம் இலங்கை அணியின் முக்கியமான பலவீனம் இலங்கை அணியின் துடுப்பாட்டம் தான். அதனை கட்டாயமாக சரி செய்து கொண்டால் மாத்திரமே எம்மால் தற்போதைய டி டுவெண்டி Cricket இலே தங்கள் வெற்றிகளை பெற்றுக்கொள்ள முடியும். முன்னர் போன்று நூற்றி அறுபது நூற்றி எழுபது ஓட்டங்களை வைத்துக்கொண்டு பந்து வீச்சாளர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது இலகுவாக இருக்காது. ஏனென்றால் தற்போதைய Cricket டை பொறுத்தவரையிலே ஓட்டங்கள் இருநூறுக்கும் அதிகமாக பெற்றுக்கொள்ளப்படுகின்றன. குறைந்தது நூற்றி எண்பது ஓட்டங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு ஆடுகளங்கால ஆடுகளமாக இருந்தாலும் துடுப்பாட்ட வீரர்கள் அதுக்கேற்றவாறு ஓட்டங்களை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றன. எனவே எம்முடைய துடுப்பாட்ட வீரர்களும் அந்த அளவிற்கு தரத்திற்கு இருக்கின்றார்களா என்ற கேள்வி எம்முடைய மத்தியில் இருக்கின்றது. அதனை தவிர்த்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இலங்கை அணியில் துடுப்பாட்ட வீரர்களில் திறமை இல்லை என்று கூற முடியாது. தனித்தனி வீரர்களாக எடுத்து பார்க்கும்போது Kusal Mendis, Pathum Nissanka, Sadeera Samarawickrama, Kamindu Mendis, Charith Asalanka, Angelo Mathews, Dasun Shanaka, Wanindu Hasaranga என கூறிக்கொண்டே போகலாம். தனித்தனியாக துடுப்பாட்ட வீரர்களை எடுத்துக்கொண்டால் அவருடைய பிரகாசிப்பு சரியாக அணியின் ரீதியில் சரியாக வரும்போதுதான் இலங்கை அணியால் வெற்றி பெ வெற்றி பெற்றுக் கொள்ள முடியும். தனித்தனி வீரர்களின் பிரகாசிப்பை பொறுத்தவரையிலே அவர்களின் தனித்தனி பிரகாசிப்புகளை எடுத்துக்கொண்டால் ஒரு அணியால் வெற்றி பெற வெற்றி பெற முடியாது. எனவே ஒரு போட்டியில் அணிக்கு என்னென்ன தேவை, அதாவது ஒரு துடுப்பாட்ட வீரரிடம் அரைச்சதம் தேவையல்ல. ஒரு துடுப்பாட்ட வீரரை பொறுத்தவரையில் பத்து பந்துகளில் பதினைந்து பந்துகளில் ஒரு முப்பது ஓட்டங்கள். டி டுவெண்ட்டி Cricket டை பொறுத்தவரையிலே ஸ்ட்ரைக் ரேட் என்பது மிக முக்கியம். எனவே எம்முடைய துடுப்பாட்ட வீரர்களும் இருக்கும் சிக்கல் தான் அந்த ஸ்ட்ரைக் ரேட். ஸ்ட்ரைக் ரேட்டை தற்போதைய Cricket டில் சரி செய்து கொண்டால் மாத்திரமே எம்மால் இந்த தற்போதைய தரத்திலான டி டுவெண்ட்டி Cricket டில் வெற்றி பெற முடியும். அதே நேரம் பந்து வீச்சாளர்களை எடுத்துக்கொண்டால் என்னிடம் எந்தவித சந்தேகமும் இல்லை. என்னுடைய பந்து வீச்சாளர்கள் மிகச்சிறப்பான பந்து வீச்சாளர்கள், சர்வதேச போட்டிகளில் பிரகாசிக்கக்கூடிய வீரர்கள். எனவே இந்த ஐபிஎல் தொடரையும் பார்த்திருந்தோம், எமக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுத்த வீரர்கள் பந்து வீச்சாளர்கள். எனவே எம்முடைய பந்து வீச்சாளர்கள் மீது நம்பிக்கை இருக்கின்றது. அது சுழல் பந்து வீச்சு ஆடுகளமாக இருந்தாலும் சரி, வேக பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளங்களாக இருந்தாலும் சரி, எம்முடைய பந்து வீச்சு சமபலமானதாக இருக்கின்றது. எனவே எம்முடைய துடுப்பாட்டம் சரியாக வந்தால் எம்மால் போட்டிகளில் வெற்றி பெற முடியும். அதே நேரம் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், இலங்கை அணியின் பதினொரு வரை தெரிவு செய்வதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. முக்கியமாக இலங்கை அணி அதிகமான வேக பந்து வீச்சாளர்களை வைத்து விளையாடப் போகின்றது, இல்லைன்னா பந்து வீச்சாளர்கள் அதிகமாக வைத்து விளையாடப் போகின்றதா, இல்லை துடுப்பாட்ட வீரர்கள் அதிக வீரர்களுக்கு அதிகமான வாய்ப்பை கொடுக்க போகின்றதா என்ற அதிகமான கேள்விகள் இருக்கின்றன. என்னை பொறுத்தவரையிலே எம்முடைய பலம் பந்து வீச்சாக இருக்கின்றது. எனவே பந்து வீச்சை நாங்கள் சரி செய்து கொண்டால் எம்மால் துடுப்பாட்ட வீரர்களில் இருந்து கிடைக்கும் அந்த உதவிகளை சரியாக பங்களிப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும். முக்கியமாக இலங்கையின் என்னை பொறுத்தவரையிலே மூன்று பந்து வீச்சாளர்கள், மூன்று வேக பந்து வீச்சாளர்களும் கட்டாயமாக களமிறங்க வேண்டும். இதில் முக்கியமாக பந்துவீச்சு பாணியை பொறுத்தவரையிலே Matheesha Pathirana, வேக பந்து வீச்சை பொறுத்தவரையில் Matheesha Pathirana, Dushmantha Chameera, டில்ஷான் மதுசங்க மூவரும் விளையாட வேண்டும் ஒரு அணியில். அப்படி விளையாடினால் எங்களால் பந்து வீச்ச துடுப்பாட்ட எதிரணி துடுப்பாட்ட வீரர்களை கட்டுப்படுத்த முடியும். சுழல் பந்து வீச்சை பொறுத்தவரையில் துஷ்மந்த ச மன்னிக்கவும் Wanindu Hasaranga மற்றும் Maheesh Theekshana ஆகியோர் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய பங்களிப்பையும் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய பந்து வீச்சை சரியாக செய்து கொண்டால் துடுப்பாட்ட வீரர்களில் யாரை நிறுத்தப் போகின்றோம் என்ற கேள்வி அதிகமாகவே எம்மிடம் இருக்கின்றது. முக்கியமாக சதீர சமரவிக்ரம போன்ற ஒரு துடுப்பாட்ட வீரர் இருக்கின்றார். அவரை அணியிலிருந்து, அவர் ஒரு துடுப்பாட்ட வீரர், அவரை அணியில் நீக்குவதா இல்லை ஐந்து பந்து வீச்சாளர்கள் இருக்கும் போது எமக்கு இன்னும் ஒரு பந்து வீச்சாளர் அவசியம் அல்ல. எனவே Dasun Shanaka மற்றும் Angelo Mathews ஆகியோரில் ஒருவரை அணியிலிருந்து நீக்குவதா போன்ற என்று கேள்வி இருக்கின்றது. முக்கியமாக இருவரும் பந்து வீசாவிட்டால் அணிக்கு இரண்டு பந்து வீச்சாளர்கள் தேவையில்லை, இரண்டு சகோதர வீரர்கள் தேவையில்லை. ஏற்கனவே Wanindu Hasaranga ஒரு சகோதர வீரராக இருக்கின்றார். இந்த கேள்விக்கு இலங்கையின் எவ்வாறு விடை காண போகின்றது என்பது தெரியவில்லை. ஒரு சில வேளை இரண்டு பந்து வீச்சாளர்கள், இரண்டு வேக பந்து வீச்சாளர்கள் மற்றும் இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்களுடன் விளையாடப் போகின்றதா என்பது எமக்கு தெரியவில்லை. பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் மூன்று வேக பந்து வீச்சாளர்கள், இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்கள், ஏனைய துடுப்பாட்ட வீரர்களை வைத்து விளையாடினால் இலங்கை அணியால் வெற்றி பெற முடியும்.